தமிழக பாடப்புத்தகத்தில் வந்து கிறிஸ்தவம் திணிக்கப்படுவதாகவும் நம்ம தமிழக வரலாறு, சுதந்திர போராட்ட வரலாறு மறைக்கப்படுவதாகவும் ஒரு இப்போ கருத்து சமீப காலமாக இருக்குது. அதை பற்றி உங்களுடைய கருத்து என்னங்க ஐயா?
அதான் ஒன்பதாம் கிளாஸ் பாட புத்தகத்தில் முத இதுவே முத பாடமே முத பாடம், ரெண்டாவது கிறிஸ்தவ பாடம் முத பாடம், ரெண்டாவது அவங்க அந்த குரூப் ஃபோர் அப்படிங்கிற தேர்வுக்கு அதில் முத கேள்வியே பைபிளில் வந்து பரப்புனது, இயேசுநாதரை பரப்பிய முதல் மனிதர் யார் அப்படிங்கிற மாதிரி.
ஆமாம் ஆமாம் ஆமாம். குரூப் ஃபோர் எக்ஸாமில் யாருன்னு கேட்டேன்.
ரெண்டாவது கேள்வியும் மூணாவது கேள்வி குரூப் ஃபோரில், அதுவும் தமிழ்நாடு அரசு பண்ணக்கூடியது தான். அதே போல் பாட புத்தகத்துலேயும் எல்லாம் இது திராவிட மொழி, அதுக்கு இது எழுதின ஒரு ஒரு பாதிரியார், அதுக்கு அது எழுதின ஒரு ஹார்டுவெல்லு, அப்படி ஜியு போப்பு அப்படின்னு எல்லா கிறிஸ்தவர், அதான் வெள்ளைக்காரனை வச்சு தான் அவங்க எல்லாமே எழுதியிருக்காங்க எழுதியிருக்காங்க பாட புத்தகத்தில். ஏன்னா வெள்ளைக்காரன் வந்து வெள்ளைக்காரன் கண்டு தோற்றி வச்சது தான் தமிழ் அப்படிங்கிற மாதிரி அவங்க எழுதியிருக்காங்க. தமிழ்னா அகநானூறு, புறநானூறு, தொல்காப்பியம், அப்படி தொன்மையான புலவர்கள், இலக்கியம் அதெல்லாம் வரணும் தமிழ் வரலாறுனா. ஆனால் அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. நேர பைபிளு, பாதிரி இதெல்லாம் தான் தமிழ் பாடத்தில் வருது. அதே போல் அவங்களுடைய குரு பொருளையும் அதான் வருது. அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலில் தீக்காவை துவங்கினாங்க. அந்த தீக்கா தான் திமுக, திமுக தான் அதிமுக. கொஞ்சம் கொஞ்சம் வித்தியாசம் இருக்கலாம், அவ்வளோதான். இப்போ பாரதிய ஜனசங்கம், பாரதிய ஜனசங்கம் தான் பாஜக, சங்கம் சங்கம் தான் பாஜக, ஆர்எஸ்எஸ் தான் பாஜக. அதை மாதிரி திக தான் திமுக. அப்போ அந்த திகாவில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலில் என்ன தீர்மானம் போட்டாங்கன்னா, அவங்களுடைய துவக்க அந்த கூட்டத்திலே ஒரு தீர்மானம் போட்டாங்க. என்னென்னா, கிறிஸ்தவர்கள், பிரிட்டிஷ்காரர்கள், அதாவது ஆங்கிலேயர்கள், கிறிஸ்தவர்கள் இந்தியா விட்டு போகக்கூடாது, விட்டுட்டு போகக்கூடாது, அதாவது சுதந்திரம் கொடுத்துக்கிட்டு போகக்கூடாது. கொடுத்துட்டு கொடுத்துட்டுன்னு இவனுங்க சொல்கிறானுங்க. அவன் என்ன அப்படி தூக்கி கொண்டாந்தா கொடுத்தான், ஓடி போனான். அவன் ஓடி போனதை சுதந்திரம் கொடுத்துக்கிட்டு கொடுத்துக்கிட்டு கொடுத்தான் கொடுத்தான் அப்படி சொல்றதே தப்பு. அது வரலாற்று பிழை. கொடுக்கல. வெள்ளைக்காரன் ஓடி போனது தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு ஆகஸ்ட் பதினஞ்சு. சுதந்திரம் கொடுத்தான், சுதந்திரம் கொடுத்தான், என்னத்தை கொடுத்தான்? அவங்க இருந்து எடுத்துக்கிட்டு தான் போனான் திருடன் வெள்ளைக்காரன். நம்ம செல்வங்களை எல்லாம் எடுத்துக்கொண்டு சென்றார்கள். நம்முடைய கலாச்சாரத்தை அழித்தார்கள், நம்ம கோயில்களை இடித்தார்கள் வெள்ளைக்காரன். அவன் எதையுமே இங்கே கொடுக்கல. அவன் பாடம் சொல்லி கொடுத்தான், பள்ளிக்கூடம் நடத்தான். அது மதம் மாற்றுறதுக்காக பிள்ளைங்களை கூட்டி வச்சு சொல்லி கொடுத்தான்.
அவன் ஒன்றும் பாடம் சொல்லி கொடுக்கல. ஆக அவன் சுதந்திரம் கொடுத்தான் அப்படி சொல்கிறதே தப்பு. அவன் ஓடி போன நாள் தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு ஆகஸ்ட் பதினஞ்சு ஓடி போனான். வெள்ளைக்காரன் ஓடி போன நாள் எது அப்படின்னு தான் கேட்கணும். வெள்ளைக்காரன் சுதந்திரம் கெடுத்த நாள் எது அப்படின்னு கெடுக்கிறது அதே தப்பு. முதல்ல அந்த நாள் கிட்ட நெருங்கிறதுனால ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழில் ஒருவேளை வெள்ளைக்காரன் கிறிஸ்தவன் போயிடுவானோ அப்படிங்கிற சந்தேகம் இருந்த வேளையில் இந்த திமுக, அன்னைக்கு திக, இவங்க என்ன சொன்னாங்கன்னா, கிறிஸ்தவர்கள் இந்தியாவை விட்டு போகக்கூடாது, அப்படியே போனாலும் சென்னை ராஜஸ்தானியை விட்டு போகக்கூடாது அப்படின்னு தீர்மானம் போட்டானுங்க. அவங்க தான் இப்போ ஆட்சி நடத்துகிறாங்க. அதனால பாட புத்தகம்னு எடுத்துக்கிட்டால் முதல்ல பிள்ளையார் இருக்கணும், கலைவாணி இருக்கணும். இப்போ அதெல்லாம் இல்லை, இயேசுநாதர் இருக்கிறாரு. அதான் ஸ்டாலினுக்கு மகன் உதயநிதி சொல்கிறாரு, என் மனைவி கிறிஸ்தவச்சி, கிறிஸ்தவ பெண்ணு, நானும் கிறிஸ்தவத்துக்கு மாறிட்டேன் அப்படின்னு சொன்னோன்னா இந்து கோயிலெல்லாம் பார்க்கக்கூடிய சேகர் பாபு அமைச்சர் அல்லோலோயா அல்லோலோயான்னு கத்துறாரு. ஆக இவங்க நடத்துறது அல்லோலோயா ஆட்சி. அதனால தான் பாட புத்தகங்களெல்லாம் கிறிஸ்தவ மயமாக மாற்றுறாங்க, கேள்வித்தாளெல்லாம் கிறிஸ்தவ மயமாக மாற்றுறாங்க. இது மிக மிக ஆபத்தானது, ரொம்ப கொடூரம். வெள்ளைக்காரனை விட மோசமானது திமுக. வெள்ளைக்காரனை விடவும் மோசமா, கேவலமா, அதி பயங்கரமா மத மாற்றத்தை திமுக தமிழகத்தில் செய்கிறது. இதுல எந்த சந்தேகமும் இல்லை. திமுக வெள்ளைக்காரனை விடவும் மோசமா இங்க மத மாற்றம் பண்ணுது.